ஹாய் மக்களே, இப்போ லைவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபோட்டோ ஆப்ஷன் எடுத்துவிட்டாங்க. அதுக்கு வேறு ஆப்ஷன் எப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் தெளிவாக விளக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன், வீடியோ பாருங்கள். ஃபோட்டோ வச்சு நீங்கள் லைவில் பேசி போடுங்க. தயவுசெய்து சைலண்ட் லைவ் போடுறேன் சைலண்ட் லைவ் போடுறேன்னு போடாதீங்க. வியூஸ் நிறையா வருதுன்னு. அப்படி வியூஸ் வந்தாலும் வேஸ்ட்டு தான், இது மானிட்டேஷனுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு புரிஞ்சு பேசுங்க. பேசி பேசி நீங்கள் லைவ் போடுங்க. அப்படி போட்டால் மட்டும்தான் மானிட்டேஷன் ஆகும். இப்போ நான் தெளிவாக வீடியோ சொல்லியிருக்கேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப பேருக்கு வந்து இந்த ஃபோட்டோ ஆப்ஷன் இல்லாமல் போச்சு. அதுக்காக இந்த ஃபோட்டோ ஆப்ஷன் எப்படி இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம ஃபோட்டோ ஆப்ஷன் வைக்கலாம், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் டைட்டில் வச்சுப்பீங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பப்ளிக்குன்னு இருக்கா, அந்த பப்ளிக்குங்கிற இடத்துல நான் அன்லிஸ்ட்டில் போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும் போயிடும், அதனால் அன்லிஸ்ட்டில் போட்டுக்கிறேன். அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை லைட்டாக நீங்கள் மேலே தூக்கி விட்டிங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஸ் காஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த க்ரீன் காஸ்ட்டை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ஆன் பண்ணிடுங்க. இந்த க்ரீன் காஸ்ட்டை ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு கொடுங்க. இந்த நெக்ஸ்ட் இருக்கா, நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இப்படி தான் உங்களுக்கு வரும். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மேடு பார் கிட்ஸை அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இப்படி தான் உங்களோட இந்த இது வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் ஸ்டார்ட் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். பழைய ஃபோனுக்கு இப்படி தான் வரும். ஸ்டார்ட் now அப்படிங்கிறத இதை கொடுத்துருங்க. இப்போ ஸ்டார்ட் now கொடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட கேலரி, உங்களோட ஃபோனோட மெயின் பிக்சர் ஓப்பன் ஆகும். அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எடிட்டிங்கில் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட கேலரியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ கேலரியை ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃபோட்டோக்கள் இப்போ இந்த இடத்துல இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருக்கும் உங்கள் ஃபோட்டோ. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அந்த நீங்கள் ரெடி பண்ணி வச்ச ஃபோட்டோவை தொட்டுக்கோங்க. இந்த நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஒரு ஃபோட்டோ இந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல மேலே இருக்குது பாருங்கள் கோ லைவ் அப்படின்னு, இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் கோ லைவ், இதை கொடுத்துருங்க. இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா சுத்தம் லைட்டாக சுற்றி வரும். எல்லாருக்கும் தெரியும், எல்லார் வீட்டில் நல்லா டவர் இருக்காது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த இடத்த இந்த மெசேஜ் சிம்பிளை தொட்டுருங்க. அப்போ உங்களுக்கு வெளில போய் வரும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இந்த இடத்துல கீழே உங்களுக்கு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல மெசேஜ் வரும். அப்போ நீங்கள் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கு பாருங்கள் லோகோ, இதை தொடுங்க.
மைக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மைக்கை ஆன் பண்ணிக்கோ. ஆனில் தான் இருக்குது இப்போதைக்கு. அப்போ அந்த மைக்கு வரணும் அப்படின்னா இந்த லோகோ தொடுங்க. இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா மைக் ஆஃப் ஆகிடும். இதை மைக் ஆஃப் ஆனால் பேச வேண்டியதில்லை, நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை பேசணும் அப்படின்னா இதை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கோங்க. இதில் உங்களுக்கு கேமரா கீழே ஆன் ஆகிருக்கும். அது வேணாம் அப்படின்னா இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த லோகோவை நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க, சின்னதாக்கிக்கோங்க லோகோவை. இந்த மேலே உங்களுக்கு காமிக்கலைல்ல, இப்போ பாருங்கள், இந்த மேலே செட்டிங் இருக்கும். இந்த செட்டிங்கை தொட்டிங்க அப்படின்னா லோகோ சின்னதாக்கிக்கலாம், பெருசாக்கிக்கலாம். அப்போ இந்த லோகோ நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க. எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நவுத்தி கீத்தி எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் லைவாக அவ்வளோதான். அதை லைட்டாக ஸ்க்ரீனை டச் பண்ணி விட்டிங்கன்னா வேறு எந்த ஆப்ஷனும் வராது, இப்படியே இருக்கும். கீழே கமெண்ட் வரும், நீங்கள் கமெண்ட்டை பார்த்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா?